எனக்கு தளபதி மாதிரி ஹேர் ஸ்டைல் வெட்டி விடுங்க.
அதுக்கு என்னப்பா, சிறப்பா பண்ணிடுவோம்.
பண்ணிட்டீங்களா? என்னப்பா டீய போட சொன்னா வெறும் தண்ணியை ஊத்தி கொடுத்துருக்க. பண்ணிட்டீங்களா?
ஐயோ, லேட் ஆகுதே, சீக்கிரம் போணும்.
பண்ணிட்டீங்களா?
ஷார்ட் குர்த்தி காட்டுங்க, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல.
பண்ணிட்டீங்களா?
வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயர் இருக்கான்னு செக் பண்ணிட்டீங்களா? வாங்க, எப்படி செக் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், அபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. முதல்ல electoral search dot E C I dot G O V dot I N அப்படின்ற இந்த அபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அங்க உங்க எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பரை என்டர் பண்ணி சர்ச் பண்ணுங்க. சர்ச் ரிசல்ட்ல டீடைல்ஸ் நோட் பண்ணுங்க. சர்ச் ரிசல்ட் வந்ததும் இந்த மூணு டீடைல்ஸை கவனமா நோட் பண்ணிக்கோங்க. Assembly constituency number, part number, serial number. இது எஸ்ஐஆர் லிஸ்ட்ல பேர் கண்டுபிடிக்க ரொம்ப முக்கியம். Step four, S I R draft roll download. அடுத்ததா voters dot E C I dot G O V dot I N download ஈரோல்ன்ற இந்த வெப்சைட்டுக்கு போங்க. State Tamil Nadu year of revision twenty twenty six select பண்ணுங்க. இங்க உங்க டிஸ்ட்ரிக்ட், அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி, லாங்குவேஜ் தமிழை செலக்ட் பண்ணி கேப்சாவை ஃபில் பண்ணி ப்ரொசீட் பண்ணுங்க. Step six, S I R list P D F download. இப்போ டவுன்லோட் செலக்டட் பிடிஎஃப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க ஏரியாக்குரிய S I R draft voter list P D F download ஆகும். ஸ்டெப் செவன், பிடிஎஃப்ல உங்க பேர் செக் பண்ணுங்க. டவுன்லோட் ஆன பிடிஎஃப்ல நீங்க நோட் பண்ணிய பார்ட் நம்பர் பிளஸ் சீரியல் நம்பரை யூஸ் பண்ணி உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இது போக உங்க பெயர் விடுபட்டிருந்தா voter dot E C I dot government என்ற இணைய பக்கத்திற்கு சென்று ஃபார்ம் சிக்ஸை சமர்ப்பிக்க வேண்டும். உங்க பெயர் அல்லது முகவரியின் பிழைகள் இருப்பின் சரி செய்ய ஃபார்ம் எயிட்டை சமர்ப்பிக்க வேண்டும். சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் பகுதி பிஎல்ஓ அதிகாரியை நேரில் சந்தித்து சரி செய்து கொள்ளலாம். நம்ம பெயரெல்லாம் இருக்கும்னு அசியூம் பண்ணாதீங்க. செக் பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க. இல்லனா ஃபார்ம் சிக்ஸ அப்ளை பண்ணுங்க. உங்க ஓட்டு உங்க உரிமை, மிஸ் பண்ணிடாதீங்க.